இந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராசிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற உச்சிக்காடுங்கிற கிராமம். அதாவது பட்டணம் தாண்டி கொஞ்சம் உள்ளே போகணும். உச்சிக்காடுங்கிற கிராமம் இது. அங்கே பாருங்கள், ஒரு முகப்பு, கோயில் முகப்பெல்லாம் இருக்குது பாருங்கள். கருப்பனார் கோயில் முகப்பு எவ்வளோ அழகாக. நான் நிழற்குடத்தில் உட்காந்துக்கிட்டே வீடியோ எடுத்தேன். எழுந்து வீடியோ எடுத்துருந்தா முன்னாடி போய் சூப்பராக இருந்திருக்கும். அப்புறம் மறுபடியும் அங்கே போய் ஒருத்தரை பார்த்துட்டு பஸ் ஏறி வந்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து பட்டணம் வரும் வழி. உச்சிக்காட்டிலேருந்து ராசிபுரம் வரும் வழி பட்டணம் வழியாக தான் வருது. பட்டணத்தில் இங்கெல்லாம் பாருங்கள், ஓரளவுக்கு சிறப்பாக நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது. எல்லா இடமுமே அருமையாக இருக்குது. இது பட்டணம் பக்கம் வந்துருச்சு. மாடு, எருமை மாடு அதெல்லாம் மெயின். இங்கே எருமையாக யாரும் வச்சுருக்கிறீங்களே இல்லை, ஆனால் எருமையெல்லாம் அங்கே இருக்குது. மேக்ஸிமம் அதெல்லாம் குறைஞ்சிருச்சு, மாடு தான் இருக்குது. இருந்தாலும் அங்கெல்லாம் வச்சுருக்காங்க, பரவாயில்ல. பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குதா. அப்புறம் அங்கே ஒருத்தர் ஆடு ஓட்டிகிட்டு போனாங்க. ஆடு அதிகமாக எடுக்கலை, ரொம்ப எடுத்தால் கண்ணு போட்டு போகிறதா சொல்லுவாங்களோன்ட்டு கொஞ்சம் கம்மியாக கீழே. அப்புறம் ஆடு அங்கே ஒரு பூனைக்குட்டி ஓடிச்சு. அந்த வீடியோவை, அந்த பூனை என்னமா விளையாடிச்சுங்கிறீங்க, அவ்வளோ அருமையாக விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. நான் வீடியோ எடுத்தால் அது விளையாடுறது என்னது, இல்லைன்னா நல்லா விளையாடுது. அப்புறம் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.